தமிழகம் போராடும், தமிழகம் வெல்லும்னு முதல்வர் சொல்கிறாரு. போராடி தான் வென்றிருக்கு. போராடி தான் வந்து கவர்னருக்கு செவுளில் அரைஞ்சிருக்கு சுப்ரீம் கோர்ட். கவர்னர் செவுளில் அரைஞ்சால் மட்டும் போதாதுன்னு சொல்லி அமித்ஷா வந்து உள்துறை அமைச்சர் மூலமாக பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் கேட்டு பிரசிடென்ட்டுக்கு ஒரு அறை வாங்கி கொடுத்துருக்காரு. நீ ஆண்ட மாநிலம் ஏதாவது இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி காமிச்சு சொல்லு பார்ப்போம். குஜராத் காமிச்சிருக்கா, இல்லை சத்தீஸ்கர் காமிச்சிருக்கா, யூபி காமிச்சிருக்கா, இல்லை மத்திய பிரதேசம் காமிச்சிருக்கா, இல்லை ராஜஸ்தான் காமிச்சிருக்கா? பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள், இரட்டை இன்ஜின் சர்க்காரோடு இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஏதாவது இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி காமிச்சிருக்கா? நீ எங்கே ஆட்சி நடத்துறியோ அங்கேயாவது உருப்படியாக பண்ணிட்டு வா, தமிழ்நாட்டுக்கு போட்டியாவா. நீ எதுக்குமே லாயக்கு இல்லாமல் அங்கேயுமே வந்து டென்த்து ஃபெயிலு. நீ பிஹெச்டி படித்தவன்ட்ட வந்துட்டு ஆலோசனை சொன்னேன்னா உன்னை எப்படி கேட்பாங்க? எடப்பாடி கவர்மெண்ட்டுன்னு பார்த்தியா அதை போராடாமல் உனக்கு வால் பிடிக்கிறதுக்கு? இல்லை விஜயின்னு பார்த்தியா உனக்கு நீ சொல்கிறதுக்கெல்லாம் டான்ஸ் ஆடுறதுக்கு? யார்? மு க ஸ்டாலின் அவர் எதிர்த்து நிற்கிறாரு, போராடுறாரு, தன் உரிமையை நிலைநாட்டுறாரு. நீ நிதி கொடுக்கலைனாலும் தன் சொந்த நிதியை போட்டு செயல்படுத்த திட்டங்களை செயல்படுத்துறாரு. செந்தில் பாலாஜியை பார்த்தோன்னா அவ்வளோ பயமாக இருக்கு உங்களுக்கு. ஒட்டுமொத்த கொங்குவையும் அண்ணாமலை வசப்படுத்தி விடலாம் என்று அண்ணாமலை ஆசைப்படுறாரு, எடப்பாடி கையப்படுத்தி விடலாம் என்று எடப்பாடி ஆசைப்படுறாரு. இவர் ரெண்டு பேருக்கும் இடையூறாக செந்தில் பாலாஜியுடைய செயல்பாடு அமைச்சராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும், ஜெயிலில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பதன் காரணமாக இவர்கள் செந்தில் பாலாஜியை ஒழிக்க வேண்டும் என்று செயல்படுகிறார்கள். செந்தில் பாலாஜி பிரச்சனை வந்தாலும் அங்கே நிற்கிறார், களத்தில் நிற்கிறார். அரசியல் பண்ணுறியா, அரசியலுக்கும் விளையாடுறதுக்கு அவர் தயாராக நிற்கிறார்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் டாக்டர் பொன்ராஜ் வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
தேர்தல் வரப்போகுது தமிழ்நாட்டில். பல்வேறு நெருக்கடிகள் ஆளும் கட்சி கொடுக்குறாங்க, ஒன்றிய அரசு தரப்புலேருந்து கொடுக்கப்படுதா சொல்லப்படுது. இந்த கரூர் விவகாரத்திலேயே விஜயிலிருந்து பாஜக தரப்புலேருந்து எல்லோருமே இதுக்கு அரசு தான் காரணம், முதல்வர் தான் பொறுப்பேற்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஆளுநர் அவர்கள் கருத்து கூட தமிழ்நாடுக்கு எதிராக யாருமே போராடலை, தமிழ்நாடு யார் கூட போராடணும்னு அவர் புதுசாக ஒரு கருத்தை சொல்கிறாரு. ஸ்டாலின் அவர்களும் பதில் கொடுக்குறாரு. அதாவது இந்த சம்பவத்தை பயன்படுத்தி யாரை கண்ட்ரோல் எடுக்கிறான்னு சொல்லி பாஜக சுற்றிக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டில் அது நடக்காதுன்னு சொல்கிறாரு. திமுகவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்களா தேர்தலை ஒட்டி, நெருங்குறதை ஒட்டி?
திமுக அழுத்த மட்டுமா கொடுக்குறாங்க? திமுக ஆட்சி நடத்த விடலையே இந்த கவர்னர். இந்த கவர்னர் கவர்னர் மாதிரி இருக்கார், பிஜேபியினுடைய மாநில தலைவர் மாதிரி செயல்படுறாரு கவர்னர். அப்போ அதை வந்து ஊக்குவிக்கி இன்றைக்கி கவர்னருடைய பீரியட் முடிஞ்சு இன்னும் கவர்னருடைய எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்களே, எத்தனை வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்கன்னு தெரியல. இன்னும் அந்த ஆள் கண்டினியூ பண்ணுறாரு. கண்டினியூ பண்ணிவிட்டு சுப்ரீம் கோர்ட் தலையில் அடித்து குட்டின பிறகு கேவலமே இல்லாமல், வெக்கமே இல்லாமல், ஒரு எத்திக்ஸே இல்லாமல் இன்னமும் கவர்னர் பதவியில் ஒருத்தர் நீடிக்கிறான்னா அப்போ அந்த மனுஷன்ட்ட நீங்கள் என்ன சுயமரியாதை எப்படி எதிர்பார்ப்பீங்க? எப்படி எதிர்பார்ப்பீங்க? தமிழகம் போராடும், தமிழகம் வெல்லும்னு முதல்வர் சொல்கிறாரு. போராடி தான் வென்றிருக்கு. போராடி தான் வந்து சு கவர்னருக்கு செ செவுளில் அரைஞ்சிருக்கு சுப்ரீம் கோர்ட். கவர்னர் செவுளில் அரைஞ்சால் மட்டும் போதாதுன்னு சொல்லி அமித்ஷா வந்து உள்துறை அமைச்சர் மூலமாக பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் கேட்டு பிரசிடென்ட்டுக்கு ஒரு அறை வாங்கி கொடுத்துருக்காரு சுப்ரீம் கோர்ட்டில்.
அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அடி வாங்குறதுக்குன்னே இவங்க ஒரு வளர்த்து விட்ருக்காங்க போல தெரியுது மொத்தமாக. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ எப்படி எந்த அளவுக்கு வந்து இவர்கள் வந்து எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை ஒட் ஒட்டுமாக ஒழித்து விட முயற்சி கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியும். நீ ஆண்ட மாநிலம் ஏதாவது இரட்டை இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை காமிச்சு சொல்லு பார்ப்போம். குஜராத் காமிச்சிருக்கா, இல்லை சத்தீஸ்கர் காமிச்சிருக்கா, யூபி காமிச்சிருக்கா, இல்லை மத்திய பிரதேசம் காமிச்சிருக்கா, இல்லை ராஜஸ்தான் காமிச்சிருக்கா? பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள், இரட்டை இன்ஜின் சர்க்காரோடு இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஏதாவது இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி காமிச்சிருக்கா? இந்த மாநிலங்கள் ஏதாவது வந்து தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாட்டை விட அதிகமான வருமானம் பெற்றிருக்கோம்னு காமிச்சிருக்காங்களா? அப்போ பிஜேபி ஆளணும்னு நினை நினைக்கிறியே, நீ பிஜேபி ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய மாநிலங்களில் இது வரைக்கும் தமிழ்நாட்டை மிஞ்சி நீ ஆட்சி நடத்தி காமிச்சிருக்கியா சொல்லு? பொருளாதாரத்தை உயர்த்தி காமிச்சிருக்கியா? இல்லை. வேலைவாய்ப்பை கிரியேட் பண்ணி காமிச்சிருக்கியா? இல்லை. அடிப்படை வசதிகளை பூர்த்தி பண்ணி காமிச்சிருக்கியா? இல்லை. கல்வியில் முன்னேறிருக்கியா? இல்லை. பொருளாதாரத்தை முன்னேறிருக்கியா? இல்லை. மருத்துவத்தில் முன்னேறிருக்கியா? இல்லை. எதுவுமே இல்லையே. நீ எதுக்கு ஆட்சி நடத்த வரணும்னு ஆசைப்பட்ற? நீ எங்கே ஆட்சி நடத்துறியோ அங்கேயாவது உருப்படியாக பண்ணிட்டு வா, தமிழ்நாட்டுக்கு போட்டியாவா, தமிழ்நாட்டை மிஞ்சி நான் இந்த மாநிலத்தை உயர்த்திட்டுன்னு சொல்லிட்டு வா, உன்னை நம்புறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீ எதுக்குமே லாயக்கு இல்லாமல் அங்கேயுமே வந்து டென்த்து ஃபெயிலு, நீ டென்த்து ஃபெயிலு, நீ பிஹெச்டி படித்தவன்ட்ட வந்துட்டு ஆலோசனை சொன்னேன்னா உன்னை எப்படி கேட்பாங்க? எப்படி கேட்பான்? என்ன அர்த்தம்? அப்போ நீ டென்த்து ஃபெயிலானவன் வந்து நீ என்னை டிக்டேட் பண்ணுவ, நான் கேட்டுட்டு இருக்கணுமா? ஆளுநர் ஆர் என் ரவின்னு ஒரு ஆளை வச்சுக்கிட்டு நீ வந்து அரசை செயல்பட விட விடுவேன், அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? இப்போ போராடாத போராடாமல் இருப்பாங்களா? என்ன என்ன எடப்பாடின்னு பார்த்தியா? எடப்பாடி கவர்மெண்ட்டுன்னு பார்த்தியா? அதை போராடாமல் உனக்கு வால் பிடிக்கிறதுக்கு சொல்லுங்கள். இல்லை விஜயின்னு பார்த்தியா? உனக்கு நீ சொல்கிறதுக்கெல்லாம் டான்ஸ் ஆடுறதுக்கு யார்? மு க ஸ்டாலின் அவர் எதிர்த்து நிற்கிறாரு, போராடுறாரு, தன் உரிமையை நிலைநாட்டுறாரு. நீ நிதி கொடுக்கலைனாலும் தன் சொந்த நிதியை போட்டு செயல்பட திட்டங்களை செயல்படுத்துகிறாரு. பொருளாதார வளர்ச்சியை இரட்டையக்கா கொண்டு போயிருக்காரு. ஜெயலலிதாவும் எடப்பாடியும் சேர்ந்து கொண்டு வந்த அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பத்து பர்சன்ட் தான் டேர்ன் அவுட் ஆகிருக்கு. இவங்களுக்கு மீள டபுள் டைம் வந்து லெவன் லேக் குரோரை வந்து ஸ்டாலின் அவர்கள் நாலரை வருஷத்தில் கொண்டாந்துருக்காரு. பத்து வருஷத்தில் இவங்க கொண்டாந்து அஞ்சு புள்ளி எட்டு லட்சம் கோடி, அதில் பத்து பர்சன்ட் தான் டேர்ன் அவுட் ஆகிருக்கு. ஐம்பது ஐம்பது ஐம்பத்தெட்டு லட்சம் கோடி, அறுபது லட்சம் கோடி தான் வந்து அறு அறுபதாயிரம் கோடி தான் வந்து ரியலாக வந்திருக்கு உள்ள. பதினோரு லட்சம் கோடி கொண்டாந்து எண்பது பர்சன்ட் டேர்ன் அவுட் பண்ண பண்ணி சாதனை படுத்தவர் மு க ஸ்டாலின் இல்லையா? இன்றைக்கி மத்திய ஒன்றிய அரசு செய்யக்கூடிய அத்தனை மாநிலத்துக்கு எதிராக செய்யக்கூடிய, மாநில சுயாட்சிக்கு எதிராக செய்யக்கூடிய அத்தனையுமே எதிர்த்து போராடுறது ஸ்டாலின் மட்டும்தானே?
யார் யாருங்க என்ன என்ன பண்ண முடியும்? அப்போ இந்த குரலை உயர்த்தக்கூடிய வலி வலிமை மிக்க நபராக, மக்கள் நம்பிக்கை பெற்றவராக இன்றைக்கி அவர் இருக்கார். ஏன் நீ வா, நீ வந்து ஏடிஎம்கேல யாராவது அது மாதிரி ஒரு ஆள் காமிங்க பார்ப்போம். ஏடிஎம்கே எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியை பிஜேபி சார்பு இல்லாமல் நான் வந்து வெற்றி பாதையில் திமுக எதிர்த்து வெற்றி பெற வைப்பேன் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவன் இல்லையே ஏடிஎம்கேல. பதவி, பணம், புகழ் எல்லாம் வந்து தொண்டர்கள் கூட்டம் இத்தனை இருக்குது. நாற்பத்தோரு பேர் சாகிறது காரணமாக வந்து கோழையாக மாறி போயிட்டே நீ விஜய் சொல்லுங்க. அப்போ நம்ம கண்ணு முன்னால் இருக்கிறவர்கள்லாம் வந்து சொத்தையாக இருக்கும் பொழுது அந்த சொத்தைகளெல்லாம் பார்த்து ஓட்டு போட முடியுமா? அந்த சொத்தைகளை பார்த்து பின்னால் போக முடியுமா? அப்போ இப்படிப்பட்ட சூழலில் மக்கள் தான் முடிவெடுக்க வேண்டியது.
சார், இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராவதில் எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை. உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணிட்டு அவர் ஆகலாம். எந்த நாங்கள் வந்து அவர் அமைச்சர் ஆகக்கூடாதுங்கிற மாதிரிலாம் நாங்கள் சொல்லலை, அவர் ஆகலாம், உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு மட்டும் தான் தாக்கல் செய்யணும்னு சொல்லி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது செந்தில் பாலாஜி மட்டுமல்ல, பல்வேறு அமை முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள், செந்தில் பாலாஜி உட்பட எல்லாருமே வந்து இடி, பிஜேபியினுடைய வலதுகரமாக செயல்படக்கூடிய இடியின் மூலமாக பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த விதமான சார்ஜ் ஷீட்டுமே போடாமல் இவங்க வந்து வருஷக்கணக்கில் கேஸை நடத்துவாங்க, வருஷக்கணக்கில் இவங்க உள்ளே வைப்பாங்க. அப்போ இதுக்கு யார் பிடிக்காதவர்களை நீக்குவதற்கு முப்பது நாளில் ஜெயிலில் வச்சாச்சுன்னா அவங்க அவங்க வந்து பிரைம் மினிஸ்டராகவோ சீஃப் மினிஸ்டராகவோ அமைச்சராகவோ இருக்கக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வருவாங்க. இத்தனையும் கொண்டு வந்து இவர்கள் ஆடக்கூடிய இந்த அரசியல் சதுரங்க விளையாட்டில் ஜனநாயகம் இங்கு கொல்லப்படுகிறது, ஜனநாயகம் மிதிக்கப்படுகிறது, காலில் போட்டு மிதிக்கப்படுகிறது. என்ன அதனால் வந்து இது சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்கு, எங்கிட்ட அனுமதி பெற்று நீங்கள் அமைச்சராகலாம் என்று சொல்லி.
நாங்கள் அப்படி சொல்லலை, அமைச்சர் ஆகக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லலை, அப்படிலாம் கருத்தை நாங்கள் தீர்ப்பு சொல்லலைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அமைச்சராகக்கூடாது அப்படின்னா வந்து குற்றவாளி, அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுது? ஒருத்தன் குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டு அவன் தண்டனை பெற்றால் மட்டும்தான் அவன் வந்து அமைச்சராக முடியாது. இதுதான் அரசியல் சாசன சட்டம் சொல்லுது. அதை திருத்தி ஒரு சட்டத்தை கொண்டாந்துருக்கான். முப்பது நாள் ஜெயிலில் இருந்தாலே போதும், இவங்க அமைச்சராகக்கூடாது, முதலமைச்சராகக்கூடாது, பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடாது அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தம்? இப்போ இது பழிவாங்கல், அரசியல் பழிவாங்கலினுடைய உச்சம். யார் மேலே வேணாலும் கேஸ் போட்டு முப்பது நாள் உள்ளே வச்சிருந்தா போதும், முடிஞ்சு போச்சு. இப்போ விஜய் தூக்கி முப்பது நாள் உள்ளே வச்சாச்சுன்னா இவர் அரசியல் வர முடியாது, அடுத்து அமைச்சராக முடியாது, முடிஞ்சு போச்சா இல்லையா? இவங்க போட்ட சட்டத்தை விஜய் உள்ளே வைக்கலாமா வச்சிடலாமா இல்லையா? அப்போ என்ன பிரைம் மினிஸ்டர் தூக்கி உள்ளே வச்சிடலாமா இல்லையா முப்பது நாளைக்கு?
இந்த செந்தில் பாலாஜிக்கு மட்டும் இந்த நெருக்கடி. இப்போ கபில் சிபல் அங்கேயே சொல்கிறாரு, நீதிமன்றத்தில் சொல்கிறாரு, செந்தில் பாலாஜி முதல் அமைச்சர் ஆகக்கூடாதுங்கிறதுல ரொம்ப குறியாக இருக்கிறாங்க இடியும் சரி பாஜக தரப்புலையும் சரி. ஏன் இவ்வளவு ஒரு செந்தில் பாலாஜி மீது அவங்களுக்கு எதிர்ப்பு?
செந்தில் பாலாஜியை பார்த்தோன்னா அவ்வளோ பயமாக இருக்குது அவங்களுக்கு. ஒட்டுமொத்த கொங்குவையும் அண்ணாமலை வசப்படுத்தி விடலாம் என்று அண்ணாமலை ஆசைப்படுறாரு. ஒட்டுமொத்த கொங்குவையும் எடப்பாடி கையப்படுத்தி விடலாம் என்று எடப்பாடி ஆசைப்படுறாரு. இவர் ரெண்டு பேருக்கும் இடையூறாக செந்தில் பாலாஜியுடைய செயல்பாடு அமைச்சராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும், ஜெயிலில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், செந்தில் பாலாஜியுடைய அரசியல் செயல்பாடு இவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பதன் காரணமாக இவர்கள் செந்தில் பாலாஜியை ஒழிக்க வேண்டும் என்று செயல்படுகிறார்கள். செந்தில் பாலாஜி பிரச்சனை வந்தாலும் அங்கே நிற்கிறார், களத்தில் நிற்கிறார். அரசியல் பண்ணுறியா, அரசியலுக்கும் விளையாடுறதுக்கு அவர் தயாராக நிற்கிறார். செந்தில் பாலாஜியை இது வரைக்கும் உள்ளே வச்சு சார்ஜ் ஷீட் போட்டு அவர் குற்றவாளி நிரூபித்து காமிக்கிறான்ல. ஓண்டா ஓண்டா அப்போ என்ன இடி என்ன பண்ணியிருக்கீங்க? அவரை குற்றவாளி நிரூபிங்க. நிரூபித்தா அதில் சம்பாரித்த சொத்தை பறிமுதல் பண்ணுறது தானே உனக்கு உரிமை இருக்குது. வேறு என்ன உரிமை இருக்குது இடிக்கு? வேறு என்ன உரிமை இருக்குது? எந்த எதன் மூலமாக சம்பாதிச்சாரோ அந்த சொத்தை நீங்கள் பறிமுதல் பண்ணுறது தான் உரிமை இருக்குது. அப்புறம் எதுக்கு அன்டியூவாக வந்து அவரை வந்து நீங்கள் பார்த்து பயப்படுறீங்க? தெளிவாக தெரியுது. செந்தில் பாலாஜி என்ற ஒரு நபரை பார்த்து ஒட்டுமொத்த பிஜேபியும் ஏடிஎம்கேயும் அரண்டு போய் கிடக்குதுன்னு தெளிவாக தெரியுது.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் மீது செருப்பு வீச்சு ஒரு வழக்கறிஞர் வீசியிருக்கிறாரு. அவர் வந்து சுதாரிச்சுட்டு தவிர்த்துட்டாரு. இதை கண்டுலாம் நான் அச்சப்பட மாட்டேன், இதெல்லாம் ஒரு இதுதான் சொல்லி அவர் கடந்து போகிறாரு. அந்த எரிந்த வழக்கறிஞர் சொல்கிறாரு, கடவுள் சொன்னதுனால தான் நான் எரிஞ்சேன், இவர் வந்து சனாதனத்துக்கு எதிராக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி பல்வேறு கருத்துக்களை சொல்கிறாரு அவர். இந்த விவகாரத்தை எப்படி சார் சொல்கிறீங்க?
கடவுள் சொன்னான்றதுக்காக கொலை பண்ணிட்டா அவன் கொலைக்கேசில் தப்பிச்சிருவானா? கடவுள் சொன்னான்றதுக்காக ஒரு சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதியை பார்த்து எரிஞ்சா அதுக்கும் சுப்ரீம் கோர்ட்டை நீதிபதியை நீதிபதிகளை நம்ம அவர் சொல்லக்கூடிய தீர்ப்பை வந்து உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாதுன்னே இருக்குது, அவர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு இருக்குது. அப்படி பண்ணாலே குற்ற குற்றச்செயல்னு அர்த்தம். ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி மேலே செருப்பு கொண்டு எறிகிறான் அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு தூரம் வந்து அவன் வந்து ஒரு மத போதை உள்ளவன், ஜாதி வெறி உள்ளவன் அப்படி இருந்திருக்கான், ஒரு வக்கீலாக இருந்திருக்கான்னா எப்படின்னு பாருங்கள். அப்போ எப்படிப்பட்ட வக்கீலை நம்ம சமுதாயம் இன்னமும் வச்சிருக்கு. அது சுப்ரீம் கோர்ட்டில் சனாதனத்தை எதிர்த்து பேசுகிறாரு அப்படின்னா இப்போ சனாதனத்தை ஆதரிக்கிறவன் நீ பண்ணிடுவியா?
சனாதனத்துக்கு எதிராக இருக்கிறார்.
காந்தி வந்து சனாத சனாதனத்தை எதிர்த்தாருன்றதுக்காக சுட்டு கொண்டாங்க கோட்ஸை வச்சு. அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடந்தது, இன்றைக்கும் அதே தானே இருக்குது. அப்போ என்ன மாற்றம் இருக்குது? அப்போ இங்கே வந்து ஒரு ஒரு ஒருமைப்பாட்டிற்கும் சமத்துவத்துக்கும் சமூக நீதிக்கும் பிறப்பால் உயர்தாழ்வு இல்லைன்ற ஒரு நெறிக்கும் இங்கே கிஞ்சித்து மரியாதை இல்லைன்னு தானே அர்த்தம். சுப்ரீம் கோர்ட்லேயே அந்த மரியாதை இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ அவனை வந்து அந்த வக்கீலை வந்து பெருந்தன்மை காரணமாக சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் வந்து அதை கடந்து போகிறார், கவாய் வந்து அதை கடந்து போகிறார். ஆனால் இவன் இந்த மாதிரியான ஒரு தற்குறிகளை, இந்த மாதிரியான ஒரு அரசியல் கழிசடைகளை இவங்களெல்லாம் வந்து விட்டு வைக்கக்கூடாது.
சுப்ரீம் கோர்ட் வந்து இவனுக்கு கடுமையான தண்டனை விதிக்கணும்.
இல்லை, ஒரு தனிநபர், ஒரு தனி வழக்கறிஞர், அவர் அவருடைய எண்ணப்படி எரிஞ்சிருக்கிறார். இதுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் இருக்கு, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தினால தான் அப்படி எரிஞ்சாருலாம் சொல்றாங்க. நீங்க பிரதமர் மோடியே இது ஒரு துயர சம்பவம், இந்தியாவே இதுக்கு தலகுனின்னு சொல்லி வருத்தம் தெரிவிச்சிருக்கிறார்ல.
தலை குனிஞ்சிட்டு அப்புறம் தலை நிமிர்ந்து அப்படி போயிடுவீங்களா? இந்தியாவே தலை குனியணும். அவனுக்கு மேலே என்ன நடவடிக்கை? அவனுக்கு மேலே என்ன நடவடிக்கை? அவனை இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்கணுமா இல்லையா? பார் கவுன்சில் வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கு, அவனை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. அது போதுமா? பிரைம் மினிஸ்டர் வந்து தலை குனிந்துட்டா போதுமா? அது எத்தனை வட்டம் தலை குனிவீங்க? இப்படியே இவன் இந்த மாதிரி ஆளுங்களை என்கரேஜ் பண்ணி ஒருத்தனுக்கு தவறு செய்யக்கூடிய ஒருத்தனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை கடுமையாக இருந்தால்தான் திரும்பி இந்த மாதிரியான குற்றங்கள் வர நிகழாது. அது சுப்ரீம் கோர்ட்லேயே நிகழ்ந்துச்சு அப்படின்னா அவனை எப்படி நம்ம ஏற்றுக்கிறது? சுப்ரீம் கோர்ட்டே சீஃப் ஜஸ்டிஸ்க்கே பாதுகாப்பு இல்லை, சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸினுடைய அந்த பதவிக்கே எங்கே மா மாண்பு இல்லை அப்படின்னா இந்த சுப்ரீம் கோர்ட்டில் என்ன என்ன ஒரு சாதாரண மனிதனுக்கு என்ன நீதி கிடைக்கும், என்ன உத்தரவாதம் கிடைக்கும்?
இல்லை, ஒருத்தர் எரிஞ்சிட்டார், இப்போ காந்தியை கோட்சே சுட்டுக் கொல்றாரு, உடனே ஆர்எஸ்எஸ் அமைப்பு தான் காரணம்னு சொல்லி ஒரு திட்டமிட்ட பிரச்சாரம். இப்போ இவர் எரிஞ்சிட்டார், இதுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு தனிநபர்கள் செய்யக்கூடிய விஷயத்துக்கு நீங்க எப்படி ஆர்எஸ்எஸ் காரணம் காட்டுறீங்க இந்த சித்தாந்தத்தை?
தனிநபர் அந்த ஆர்எஸ்எஸ் தான் ஈர்க்கப்பட்டு தானே செய்கிறாங்க. அவன் சொல்கிறது சனாதனத்துக்கு ஆதரவாக இருந்தார், எதிராக இருந்தார், அதனால தான் நான் செஞ்சேன்னு சொல்கிறானா இல்லையா? அப்போ அதை திணிச்சது யார்? ஆர்எஸ்எஸ் தானே. அப்போ ஆர்எஸ்எஸ்ன்ற அமைப்பு இதுவரைக்கும் இந்தியாவிலேயே மிகப்பெரிய அமைப்பு என்று சுதந்திர கோட்டையில் கொத்தளத்தில் கொடியேற்றிட்டு மிகப்பெரிய அமைப்புன்னு ஆர்எஸ்எஸை பாராட்டி பேசினார் பிரதமர். அப்போ இவரும் அதில் குற்றவாளி தானே? அந்த ஆர்எஸ்எஸ் தீண்டி தூண்டி விட்ட சித்தாந்தத்தின்படி தானே இந்த நடந்திருக்கான். அப்போ பிரதமரும் குற்றவாளி தானே அதுக்கு? இன்றைக்கி தலை குனிஞ்சா போதுமா? நீ எந்த ஆர்எஸ்எஸை தூக்கி வச்சு பேசினாரோ, எந்த ஆர்எஸ்எஸை வந்து இந்தியாவின் மிகப்பெரிய என்ஜிஓன்னு சொன்னாரோ, அதே ஆர்எஸ்எஸ் இது வரைக்கும் ரிஜிஸ்டரே பண்ணாமல் இன்றைக்கி இத்தனை ஒரு ஆட்சியை பிடிக்குது அப்படின்னா எப்படி? என்ன நாட்டில் இந்த வேதனை? இருபதாயிரம் என்ஜிஓக்களை டீரிஜிஸ்டர் பண்ணி சாதாரண ஏழை எளிகளுக்கு, அனாதை குழந்தைகளுக்கு வெளிநாட்டில் உதவி வாங்கி அவங்களுக்கு அவங்கள பாதுகாத்து அவங்களுக்கு கல்வி கொடுத்து அவங்களுக்கு சேஃபாக தங்குற இடம் கொடுத்து பண்ணக்கூடிய இருபதாயிரம் என்ஜிஓக்களை எஃப்சிஆர்ஏ கிராண்டை மறுத்து அவங்களெல்லாம் நீக்கிட்டு இன்றைக்கி ரிஜிஸ்டரே பண்ணாத என்ஜிஓ வச்சு நீங்கள் ஆட்சியை பிடிக்கணும்னா இந்தியாவில் மாதிரி வேறு எங்கேயும் நடக்குமா? அமெரிக்காவில் நடக்குமா? அது எங்கேயாவது நடக்குமா? எந்த நாட்டிலேயும் நடக்குமா? அப்போ எப்படிப்பட்ட ஒரு மோசமான நாட்டில் நம்ம எல்லாம் இருக்கோம் அப்படின்றத நீங்கள் பாருங்கள்.
இப்போ சமீப காலமாக உச்சநீதிமன்றத்தில் வரக்கூடிய தீர்ப்புகள், இந்த ஆளுநர் விவகாரமாகட்டும், குடியரசுத் தலைவர் அந்த கேள்விக்கு பதிலாகட்டும், பல்வேறு தீர்ப்புகளும் சரி கருத்துக்களும் சரி பாஜக அரசுக்கு எதிரான அந்த கருத்தாகவே இருக்கிறது. அதன் காரணமாக கூட நடந்திருக்க வாய்ப்பு இருக்குமா?
அது பாஜக அரசுக்கு எதிராக கருத்துக்கள் கொஞ்சம் வரும், முக்கியமானதில் கோட்டை விட்டு போயிடுவாங்க.
முக்கியமான விஷயத்தில் சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிட்டு போயிடுவாங்க. சரி, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து மிகப்பெரிய குற்றம், ஊழல் சொன்னாங்களே சுப்ரீம் கோர்ட்டு, என்ன நடவடிக்கை என்ன நடவடிக்கை?
சந்திரசூட்டும் இதே போல தான் பல்வேறு கருத்துக்களை சொன்னார். ஆனால் அவர் மீது இது போன்ற சம்பவம் நடக்கலை. இப்போ கவாய் அவர்கள் வந்ததிலிருந்து பல்வேறு தீர்ப்புகள் வந்து நமக்கு எதிராக வருது அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்குமா?
அதான் க கவாய் வந்து வர்றதுனால இவர் வந்து புத்தர் புத்தரை வழிபடுறாரு, அதனால் வந்து இவர் சனாதனத்துக்கு எதிரானவர் என்று பழைய சித்தாந்தங்களை உள்ளே கொண்டு வந்து இவர்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு, அதாவது இந்திய அரசியல் சாசன சட்டப்படி நடக்க வேண்டிய சுப்ரீம் கோர்ட்டை ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தத்தின்படி நடக்க வைக்க வேண்டும் என்ற இவர்களது அடிமனதின் எண்ணத்தின் காரணமாக இத்தனையும் நடக்குது. ஸோ இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறது?
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.